என்ன திடீர்னு தேர்தலை புறக்கணிச்சிட்டீங்க, என்ன காரணம்?
விடியாத அரசு, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பது ஒரு அராஜகத்தினுடைய ஒரு அடையாளம், ஒரு அட்டூழியத்தினுடைய ஒரு அடையாளம். பணபலம், படைபலம் இவற்றை கொண்டு ஒரு ஜனநாயகத்தை வந்து ஒரு குழி தோண்டி புதைக்கின்ற ஒரு செயலிலே ஒரு வல்லமை பெற்ற ஒரு கட்சி என்று சொன்னால் அது இந்த ஆளும் இந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான். எனவேதான் ஏற்கனவே இந்த இடைத்தேர்தலை நீங்கள் பார்த்துருப்பீங்களே, ஈரோடு இடைத்தேர்தலில் எந்த அளவுக்கு வந்து ஒரு ஜனநாயகத்துடைய அந்த கழுத்துக்கள், ஜனநாயகத்துடைய அந்த நெறி, ஜனநாயகத்தை வந்து நெறித்து கொன்று மக்களை எல்லாம் வாக்காளர்களை எல்லாம் ஆடு மாடுகளை எல்லாம் போட்டு அடைத்து பட்டியல் அடைத்து, குறிப்பாக பிரச்சாரத்துக்கு எதிர்கட்சிகள், அது எதிர்கட்சி தலைவர்கள் இந்த பிரச்சாரத்துக்கு மக்கள் போகக்கூடாது என்கிற வகையிலே மக்களை எல்லாம் அடைத்து அதன் அடிப்படையில் வந்து ஜனநாயகத்தை வந்து படுகொலை செய்ததெல்லாம் நிச்சயமாக வந்து நீங்கள் எல்லாம் மறந்திருக்க மாட்டீங்க நீங்க. அந்த ஒரு அடிப்படையில ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து ஒரு திருமங்கலம் ஃபார்முலா, இந்த ஃபார்முலாவை கையில் எடுத்துக்கொண்டு பணத்தின் மூலம், அதே போல படைபலத்தின் மூலம், சாமதான பேதம் தண்டம் இவற்றையெல்லாம் பயன்படுத்தி ஒரு போலியான வெற்றியை பெற வேண்டும் என்ற வகையிலே, எப்படியும் வந்து வெற்றி பெற வேண்டும் என்ற வகையிலே பணத்தை வந்து கோடி கோடியாக வாரி இறைத்து அதன் அடிப்படையில் ஒரு போலியான வெற்றி பெறுவதற்கு எல்லா விதமான முயற்சி செய்து செய்வார்கள். அதற்கு கடந்த கால உதாரணங்கள் உண்டு. எனவே தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பொறுத்தவரை, இதே புரட்சித் தலைவர் அம்மாவை பொறுத்தவரை ஒரு முடிவெடுத்து அன்றைக்கு வந்து சட்டமன்ற தேர்தலை பொறுத்த ஒரு ஐந்து தொகுதிகளுக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்தது. அந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் வந்து அன்றைக்கு வந்து இதே புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அன்றைக்கு ஊட்டியிலே தலைமை கழக நிர்வாகிகள் எல்லாம் ஆலோசித்து அன்றைக்கு அந்த கூட்டத்தில் கூட நானும் கூட அந்த கூட்டத்தில் வந்து பங்கு கொண்டேன். அதன் அடிப்படையில் வந்து அன்றைக்கு அந்த ஐந்து சட்டமன்ற தேர்தலை வந்து இந்த திமுக ஆட்சியில் இருக்கின்ற வரை ஒரு தேர்தல் என்பது ஒரு சுதந்திரமாக நடக்கூடாது, ஒரு அராஜகத்தை எல்லாம் கட்டவிழ்த்து விடும். அது மட்டுமல்ல, பணபலம் படைவெல்லாம் உபயோகித்து ஒரு போலியான வெற்றியை பெறுவார்கள். எனவே நாம் புறக்கணிப்பதுதான் சரியான ஒரு தீர்வு, ஜனநாயகத்துக்கு சரியான தீர்வு என்பதை அன்றைக்கு முடிவு செய்து அதன் அடிப்படையில் அன்றைக்கு அம்மா அவர்கள் அன்றைக்கு தேர்தலை ஐந்து சட்டமன்ற தேர்தலை இடைத்தேர்தலை வந்து புறக்கணித்தார்கள். எனவே இன்றைக்கு நம்முடைய கழக பொதுச்செயலாளருடைய தலைமையிலே இன்றைக்கு மூத்த தலைமை கழகத்துடைய நிர்வாகிகள் ஒன்று கூடி விவாதித்தோம். விவாதத்தின் அடிப்படையிலே ஒட்டுமொத்தமாக ஒரு கருத்து, எப்படி இருந்தாலும் சரி, இந்த இடைத்தேர்தலில் வந்து ஆளுங்கட்சி, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழக ஆளும் கட்சி அராஜகத்தையும் அநியாயங்களையும் தக்க வைத்துவிட்டு ஒரு போலியான வெற்றியை நிச்சயமாக அவர்கள் பெறுவதற்குண்டான எல்லா விதமான முயற்சியை வந்து அதில் அதாவது பணம் வந்து பாதாள வரல பாயன்னுவாங்க, அது மாதிரி பணத்தை முழுமையாக செலவு செய்து ஒரு போலியான வெற்றியை பெறுவார்கள். எனவே அந்த ஒரு அடிப்படையில் வந்து ஜனநாயக ரீதியாக இந்த தேர்தல் நடைபெறாது. ஈரோட்டில் வந்து ஈரோட்டில் வந்து அவ்வளோ பெரிய அளவுக்கு வந்து நாங்கள் சென்னையிலிருந்து கொண்டு தேர்தல் கமிஷன்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அதே போல் வந்து அங்கே வந்து மாவட்டத்திலேயே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், election இருந்து கலெக்டர்கிட்ட, மாவட்ட ஆட்சியர்கிட்ட, இதை மாதிரி அராஜகம்லாம் நடக்குது. ஒரு நடவடிக்கை கூட அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா election கமிஷன் எடுக்கல அன்னைக்கு. அப்போது இப்போ மட்டும் என்ன எடுக்க போகிறாங்க விக்கிரவாண்டியில்? நிச்சயமாக அவங்க எல்லாம் அராஜகம் பண்ணுவாங்க, அட்டுழியம் பண்ணுவாங்க, அநியாயம் பண்ணுவாங்க, எல்லா விதமான இதை அரங்கேற்றுவாங்க. சென்னை மாநகராட்சி election எடுத்தனால உயர்நீதிமன்றத்தினுடைய கண்டனத்துக்கு ஆளானு தான் அன்னைக்கு உள்ள அந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. ஏறக்குறைய ஒரு எண்பத்தி ஒம்பது மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கான அந்த வார்டில் வந்து ஒரு ரீஎலெக்ஷன் நடந்தது. ஜட்ஜி ஓட்டையே போட்டாங்க dmk, நீதி அரசுடைய ஓட்டையே போட்டு நீதிமன்றமே கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அந்த வகையில் வந்து எதற்குமே வந்து ஒரு ஒரு குறுக்கு வழியில வந்து வெற்றியை பெறுவதற்குண்டான எல்லா முயற்சியும் செய்து செய்வார்கள். எனவே அந்த அடிப்படையில் தான் இது கூடி முடிவு செய்து ஒரு தேர்தலை வந்து நியாயமாக சுதந்திரமாக ஜனநாயகத்தில் நடக்காது என்கின்ற வகையில தான் இந்த தேர்தலை வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காங்க.
இதுக்கு மேல நடைபெற உள்ள எல்லா- அனை- இதுக்கு மேல நடைபெற உள்ள இதுக்கு மேல நடைபெற உள்ள அனைத்து இதுக்கு மேல நடைபெற உள்ள அனைத்து இதுக்கு மேல இதுக்கு மேல எந்த
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை எந்த தேர்தலையும் சந்திக்க மாட்டீங்களா சார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இனி எந்த தேர்தலையும் சந்திக்க மாட்டீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இனி எந்த தேர்தலையும் அதிமுக சந்திக்காதா சார்?
என்னங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இனி எந்த தேர்தலையும் அதிமுக சந்திக்காதா? ஏன்னா திமுக ஆட்சி தான் இருக்க போகுது.
ஏங்க இப்போ இல்லை, இப்போ அறிக்கை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காரு பொதுச் செயலாளர். அறிக்கை படிச்சுங்களா இல்லையா?
படிச்சேன் சார். அதுல என்ன சொல்றீங்க? நான் நீங்களே சொல்றீங்க, அதாவது இந்த திமுக அரசு இருக்கப்ப இடைத்தேர்தல் சரியா நடக்காது அப்படின்னு சொல்றீங்க.
ஆ ஆமாம்.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் திமுக ஆட்சி இருக்க போகுது. அப்ப எந்த எல்லா தேர்தலையும் புறக்கணிக்கிறீங்களா? வருகின்ற ஊராட்சி உள்ளாட்சி
விக்கிரவாண்டி இப்போ பொறுத்தவரை விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் அது குறித்து வந்து புறக்கணிப்பதாகத்தான் அந்த அறிக்கையை. அதனால் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருத்தை நான் சொல்ல முடியும்.
கட்சிக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுத்தாதா சார்? பிரதான எதிர்கட்சி நீங்க.
அதெல்லாம் அதெல்லாம் ஏங்க ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து அம்மா அஞ்சு தொகுதி புறக்கணிச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பெரிய அறிக்கை கொடுத்துட்டு அராஜகம், அட்டுழியம், அநியாயம், அத்துமீறல், ஜனநாயக படுகொலை, எல்லா பணத்தையும் வந்து க கருப்பு பணத்துலேருந்து கொள்ளடிச்ச பணத்துலேருந்து கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் எல்லா பணத்தையும் கொண்டு வந்து இறக்குவாங்க. இப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க. அப்படியெல்லாம் சொல்லிட்டு அன்னைக்கு பார்ட்டிசிபேட் பண்ணல. அன்னைக்கு அன்னைக்கு அது மாதிரி தான் நடந்தது அன்னைக்கு. அதுக்காக ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சிக்கு வராமல் போயிட்டோமா?
அன்றைய அன்றைய சூழல்ல
இரு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து ஆட்சிக்கு வராமல் போயிட்டோமா? ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து இடைத்தேர்தல் புறக்கணிச்சோம். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஆட்சிக்கு வந்துட்டோமே. அதுக்கு அதுக்கு ஜனங்களுக்கு தெரியுது, மக்களுக்கு, வாக்காளருக்கு புரியுது. அதனால வந்து வாக்காளர் பொறுத்தவரை அவங்க வந்து பொதுச்செயலாளர் கொடுத்த அறிக்கை இப்போ வந்து இங்கே ஊடகம் மூலம் பேசுறதை வச்சு அவங்க வந்து தெளிவுபடுத்திடுவாங்க, தெளிவாக இருக்கும்.
அன்றைய சூழல்ல அன்றைய சூழல்ல திமுக அதிமுக இருந்த விதம் வேற.
அடுத்த நாற்பது தொகுதியில தோல்வி.
இன்றைக்கு NDA கூட்டணி ஒண்ணு இருக்கு, நாம் தமிழர் கட்சியா நம்முடைய வேட்பாளர்கள் அறிவிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பிரதான எதிர்கட்சியா இருக்க அதிமுக வேட்பாளர் அறிவிக்காததும் மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை இழப்பு ஏற்படாதா?
இல்லை
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமா இதை நீங்க எடுத்துக்க கூடாது.
இல்லை இல்லை கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி சொல்கிற அந்த கருத்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது ஏற்றுக்க முடியாதுங்க. மக்களுடைய நம்பிக்கை பெற்ற இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அதுதான் ஒரு கோடி ஓட்டு வாங்கியிருக்கோம். மக்களோட நம்பிக்கை இல்லைன்னா ஒரு கோடி ஓட்டு வாங்கியிருக்க வாங்கியிருக்கோமா? அதனால் அந்த கருத்து ஏற்றுக்க முடியாத கருத்து. ஏன்னா இந்த தேர்தலை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு பார்ப்பீங்க. இப்போ இப்போ நீங்களே இப்போ என்ன பண்ண போகிறாங்க பாருங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ வந்து ஒரு மணி வந்து பண பணத்தை பொறுத்தவரை சர்வசாரமாக புழங்கம். அராஜகம் வந்து இப்போ எல்லா அமைச்சரும் வந்து இருக்கிற வந்து அரசாங்க வேலையை நிர்வாகத்தை கவனிக்கிறதை விட்டுட்டு பூரா அங்கே தான் போய் அங்கே ஒவ்வொரு பத்து பத்து பூத்தா பிரித்து எல்லாமே வந்து அண்டா குண்டா அண்டா குண்டா செம்பு, அதுக்கப்புறம் பார்த்தா கொலுசு, அப்புறம் த தங்க செயின், அதுக்கப்புறம் வீட்டில் பாத்திரம் கழுவி பாத்திரம் கூட கழுவி விடுவாங்க யார் dmk ல.
நாற்பது தொகுதியில நீங்க
அதுக்கப்புறம் துணி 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 கூட துவைச்சு போடுவாங்க dmk. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான வெற்றியை வந்து இன்னைக்கு வந்து பெறுறோம். அதனால இந்த ஒரு தொகுதியை வந்து புறக்கணிக்கிறதால ஒன்றும் பெரிய அளவுக்கு ஒன்றும் ஒரு பாதிப்பு ஒன்றும் வரப்போறது இல்லை.
சார் இல்ல சார், நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தல் வந்து நம்ம தோல்வி அடைஞ்சிருக்கோம். அதை அடுத்து நடக்கக்கூடிய சட்டமன்ற இந்த இடைத்தேர்தல் இதையும் அதிமுக புறக்கணிக்கும் போது தோல்வி பயத்தால் தான் புறக்கணிக்கிறாங்கன்னு எதிர்க்கட்சிகள் விமர்சனம் பண்ணுவாங்கல்ல.
இல்லை ஏங்க, அவங்க ஆயிரம் விமர்சனம் பண்ணுவாங்க. நிதர்சனத்தை பார்க்கணும். நிதர்சனம் என்ன? ஜனநாயக ரீதியாக நடக்கும் election? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க பார்க்கலாம். ஜனநாயக ரீதியில் வந்து திமுக வந்து அதிகாரத்தை வந்து பயன்படுத்தாமல் இருக்குமா? பணபலத்தை ப பயன்படுத்தாமல் இருக்குமா? படைபலத்தை பயன்படுத்தாமல் இருக்குமா? இல்லை அமைச்சர்கள் யாருமே போக மாட்டாங்களா? இல்லை பூத்து அங்கே அமைச்சர்கள் பத்து பத்து பூத்து பிரித்து கொடுத்துட்டு எல்லா பொருட்களும் வந்து கொடு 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 கொடுக்காம இருப்பாங்களா? இல்லை துணி வீட்டுக்கு போய் வாக்காளர் வீட்டுக்கு துணி துவைக்காம இருப்பாங்களா?
சார்
இல்லை
இடைத்தேர்தல்
அதிமுக இப்படிதானே இருந்துச்சு
வாக்காளர் வீட்டுக்கு போயிட்டு வந்து பாத்திரம் தேய்க்காம இருப்பாங்களா? இப்படி வந்து வெற்றியை பெறணுன்றதுக்காக எவ்வளோ அளவுக்கு கீழே இறங்கி ஒரு ஜனநாயக வந்து படுகொலை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு படுகொலை செய்கின்ற ஒரு இயக்கம் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம்.
சார், ஆனா இதை பொருட்படுத்தாமல் நீங்க சொன்ன எல்லா குற்றச்சாட்டையும் பொருட்படுத்தாமல் அதே NDA கூட்டணி நிக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி கூட்டணி நிக்கிறாங்க.
சார் அதிமுக அதிமுக
அவர்களுக்கு இருக்கக்கூடிய விஷயம் ஏன் நமக்கு இல்லை? பிரதான எதிர்கட்சியான்றதான் கேள்வி.
இல்லை இல்லை நீங்க நீங்க
நம்மளும் நின்று தோல்வி அடையிறது என்ன பிரச்சனை இருக்கு?
சார் இதன் மூலம் சார் இதன் மூலமா சார் இதன் மூலமா பாஜகவுக்கு நீங்க மீண்டும் மீண்டும் வாய்ப்பு ஏற்படுத்தி
தோல்வி அடைந்தாலும் கூட
இல்லை இல்லை அப்படி
இல்லாம சார் NDA கூட்டணிக்கு மீண்டும் எதிர்கட்சியார் ஏற்கனவே அவங்க சொல்லிட்டு இருக்காங்க.
நாங்க வந்து சும்மா அவங்க ஏங்க யதார்த்த நிலையை உணர்ந்து நாங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம்.
இப்போ அதிமுக புறக்கணித்ததுனால
What is the ground reality, அதை அதை அடிப்படையாக கொண்டு இந்த முடிவு எடுத்திருக்கிறோம்.
அவங்க எல்லாம் கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியாம நிக்கிறாங்க.
அவங்க அவங்க ஏங்க அவங்கள ஒரு பெரிய கட்சியாக
சார், அவர்கள்
சார்
ஏங்க
அவர்களும் தோற்க போறோம்னு அறிந்தாலும்
இடைத்தேர்தல்ல
ஏங்க
சார் நிக்கிறாங்க.
அதிமுகவை ஜெயிக்க
ஏங்க NDA ஒரு பெரிய கட்சியா எடுத்துக்க முடியாது, பார்த்தா இது இவங்க ஒரு பெரிய கட்சியா எடுத்துக்க முடியாது.
அதே
இது நாம் தமிழர்லாம் அண்ணா திமுக தான் பெரிய கட்சி.
நிக்கிறாங்களா சார் களத்துல?
அதனால அவங்க போறாங்கன்னா போட்டோம், அதை பத்தி
ஆனா பெரிய கட்சி நிக்கல.
ஆனா களத்துல நிக்கிறாங்கல்ல.
சார்.
சார்.
அதிமுகவை ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கிற தொண்டர்களுக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்காதா?
கடந்த காலங்கள்ல
எதுங்க
இடைத்தேர்தல்ல அதிமுகவை ஜெயிக்க வைக்கணும்னு நினைக்கக்கூடிய தொண்டர்களுக்கு இது ஒரு பெரிய ஏமாற்றத்தை கொடுக்காதா?
ஏங்க, அதுதான் நான் சொல்றேனேங்க. இப்போ வந்து ஜனநாயக ரீதியில தேர்தல் நடந்தா வெற்றி நாங்க தான். அதை என்ஷூர் பண்ண முடியுமா election கமிஷனால? நூறு சதவீதம் அளவுக்கு இல்ல ஃப்ரீ அண்ட் ஃபேர் election நடக்கும், ஒரு ரூபா கூட வந்து யாருமே கொடுக்க முடியாது, எல்லா செக் போஸ்ட்டுமே நாங்கள் வந்து பார்ப்போம். இதுல பார்த்தோமே, எங்க ஈரோட்ல செக் போஸ்ட் இருந்ததா?
பட்டி
ஆ செக் போஸ்ட் இருந்ததா? சரளமாக போயிட்டு போயிட்டு வந்திருந்தாங்க. அப்போ இது பணம் அந்த அளவுக்கு ச சரளமாக நடமாட்டிட்டு இருந்தது. பட்டி தொட்டி மாதிரி மக்கள் எல்லாம் அடைச்சி ஒரு எதிர்கட்சி தலைவர்கள் வந்து அவங்க பிரச்சாரத்துக்கு போக விடாம காலையிலேருந்து சாயந்தரம் வரல அவங்களுக்கு வந்து சாப்பாடுலேருந்து எல்லாமே கொடுத்து இப்படி வந்து ஒரு ஜனநாயகத்தை வந்து படுகொலை செய்ய செய்கிற ஒரு கட்சி கண்டிப்பாக தேர்தல் அரங்கேறும். அதனால இதனால வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு பாதிப்பு அதிமுக கிடையாது. எங்களை பொறுத்தவரை வந்து ஏற்ப
உங்களுடைய உங்களுடைய கூட்டணி கட்சியான தேமுதிக கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணீங்களா? அவங்க என்ன நிலைப்பாடுல இருக்காங்க?
இல்லை, இது வந்து இப்போ தலைமை கழக நிர்வாகிகள், மூத்த தலைமை கழக நிர்வாகிகள் குறிப்பாக வந்து பொதுச்செயலாளருடைய தலைமையில ஒன்று கூடி எடுக்கப்பட்ட முடிவு. அது கூட ஏற்கனவே ஒரு முன்னுதாரணம் இருக்கு. அம்மாவும் வந்து அதை உணர்ந்தாங்க. அஞ்சு தொகுதியில தேர்தல்னா கண்டிப்பா வந்து இவங்க எல்லா விதமான அளவுக்கு அராஜகம் பண்ணுவாங்க. அராஜகம் வன்முறை கட்சினா திமுக, அது அதை அரங்கேற்றுவாங்க. அதை அப்படியே
சார், ஆளுங்கட்சி அராஜகம் பண்ணட்டும்னு வலுவான எதிர்கட்சி அமைதியா இருக்க போதா?
இரு இருப்பா இருப்பா தேமுதிக
ஆ
ஆளுங்கட்சி அராஜகம் பண்ணட்டும்னு வலுவான எதிர்கட்சி அதிமுக இருக்கும்போது அவங்க வழி விட்டுட்டு இருக்காங்களா? பரவாயில்ல.
இல்லை இல்லை இப்போ நாங்கள் நான் சொல்ல வர ஒரே விஷயம் என்னன்னா, dmk நிற்குது, அவங்கள எடுத்து இன்னொரு ஒரு கட்சி நிற்குது, அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களை பொறுத்தவரையில் வந்து கண்கூடா வந்து ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு களத்தில் என்ன நிலவும் அதை தான் நான் இங்கே படப்பிடிச்சு காட்ட முடியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு சுதந்திரமாக நியாயமாக நடக்காது election. நியாயமாக சுதந்திரமாக நடக்காத ஒரு election ல எதுக்கு போய் வேஸ்ட்டாக போய் நிற்கணும்? அதான் எங்களுடைய கேள்வி.
தேமுதிக ஆனா தேமுதிக சொல்லுங்க, தேமுதிக கேட்டீங்களா நிலைப்பாடு
கடந்த காலங்கள் ஆர்கே நகர் தொகுதியில கூட பணப்பட்டுவாடா நடந்தது.
இல்லை, அதுதாங்க இப்போ எங்களை பொறுத்தவரை இப்போ எங்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவருடைய தலைமையில வந்து தலைமை கழக மூத்த நிர்வாகிகள் ஒன்று கூடி முடிவெடுத்து உங்களுக்கு அறிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு.
அவங்களுடைய? கூட்டணி கிட்ட கேட்க வேண்டியது இல்லையா?
சார், சார், கடந்த கால கடந்த காலங்களில் அதிமுக
கூட்டணி கட்சியா இருக்காங்கல்ல,
கூட்டணி கிட்ட கேட்க வேண்டியது இல்லையா?
இடைத்தேர்தலில் கூட பணப்பட்டுவாடா நடந்தது.
கூட்டணி கிட்ட கேட்க வேண்டியது இல்லையா?
இல்லை, அது பொதுச் செயலாளர் வந்து பேசியிருக்கலாம், அது குறித்து எனக்கு தெரியாத தகவல்.
கூட்டணி
சார், கடந்த காலங்களில் அதிமுக இடைத்தேர்தலில் கூட பணப்பட்டுவாடா நடந்தது.
தெரியாம ஒரு விஷயத்த நான் பேச முடியாது.
அப்பயும் அதிமுக தேர்தல் சந்திச்சல.
எப்போ பணம் நாங்கள் பணத்து மேலாம் நம்பிக்கை இருக்கிறதுல என்னைக்கும் எப்போ சொல்றீங்க?
நீங்களே குற்றச்சாட்டு வச்சீங்க.
நாங்கள் வந்து ஜனநாயக
ஆர்கே நகர் இடைத்தேர்தலின் போது
இணையதள
நாங்கள் நாங்கள் வந்து நாங்கள் வந்து ஜனநாயகத்தை நம்புறவங்க, புரியுதுங்களா?
அதிமுக ஆட்சி இதே போன்ற விமர்சனத்தை முன்வைத்தாங்க.
திமுக அராஜகத்தை நம்புது. எனவே அந்த வகையில் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு அராஜக பேர்வழிகள் இந்த இது வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் வந்து ஒவ்வொரு இடைத்தேர்தலில் நட கண்டிப்பாக அராஜகத்தை அரங்கேற்றுவாங்க. அந்த வகையில தான் பார்த்தா இந்த புறக்கணிப்பு. ஓகே, சொல்ல.
யாருக்காச்சும் ஆதரவு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.